ஒரு 10 வயசு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு அந்த பொண்ணோட அம்மா மாப்பிள்ளைக்காரவங்கள வீட்டுக்கு வர சொல்லிடுறாங்க. அவங்கள வந்துட்டு பொண்ணுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது, அதனால அங்க விளையாண்டுட்டு இருக்க பசங்க கிட்ட என்னோட பெரிய பொண்ணை பாத்தியா அப்படின்னு கேட்கும்போது, அதுக்கு அதுல இருக்க ஒரு பையன் சொல்றான், உங்க பொண்ணு கோயில் ஓரத்துல இருக்க நிறைய பசங்களோட சேர்ந்து விளையாண்டுட்டு இருக்கா அப்படின்னு. அதுக்கப்புறமா ரொம்ப வேக வேகமா அந்த கோயிலுக்கு போய் தன்னோட பொண்ணை கூட்டிட்டு வந்துட்டு இந்த அம்மா சொல்றாங்க, உனக்கு வந்து கல்யாணம் பண்ண போறோம், தயவு செஞ்சு இப்படியெல்லாம் போய் வெளியே எங்கேயும் விளையாண்டுட்டு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு வந்துட்டு இருக்காங்க. கல்யாணம் அப்படின்னாலே என்னன்னு தெரியாது இந்த பொண்ணு. நிறைய பேர் வருவாங்க, நிறைய சாப்பாடெல்லாம் செய்வாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷத்தோட அங்க இருக்க எல்லா பசங்க கிட்டயுமே எனக்கு கல்யாணம் நடக்க போகுது, கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கா. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததுமே வீட்டுல இருக்க அந்த பொண்ணோட மாப்பிள்ளையும் காட்டுறாங்க. அவருக்கு பாத்தீங்க அப்படின்னா நீளமான முடி இருக்கு. அதை பார்த்துட்டு அந்த பொண்ணு நீளமான முடியை பிடிச்சி விளையாண்டுகிட்டு இருக்கா. இதை பார்த்தா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் பொண்ணுக்கு வந்து பையனை ரொம்ப பிடிச்சி போச்சு போல, இப்பயே வந்து தட்டை மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டையும் மாத்தி நிச்சயமும் பண்ணிக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் நாட்கள் போகுது. இந்த பொண்ணோட கல்யாண நாளும் நெருங்கிட்டதுனால அந்த பொண்ணுக்கு மூக்குத்தியை குத்திட்டு பொண்ணு பையன் ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மண்டபத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷத்தோட அங்க இருக்க எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டு இருக்கா, எனக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு. அதுக்கப்புறமா மண்டபத்துக்கும் வந்து ஐயர் முன்னாடி ரெண்டு பேரும் உட்கார்றாங்க. அப்ப அந்த பொண்ணு கிட்ட ஒரு பையன் வந்து சொல்றான், நீ கல்யாணம் பண்ணி போயிட்ட அப்படின்னா அவ்வளவுதான், இனிமே எங்க கூட யாருக்கிட்டயுமே உன்னால விளையாட முடியாது, அவங்களுக்கு அடிமையா தான் நீ இனிமே இருக்கணும், அவங்களுக்கு சமைச்சு கொடுத்துக்கிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கணும், அதோட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இனிமே உங்ககிட்ட பேச மாட்டாங்களா, அந்த விஷயத்த சொல்றதுக்கு தான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் கிளம்பிடுறான். அதுக்கப்புறமா தான் இந்த பொண்ணுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரிய வருது. உடனே ரொம்ப கோபத்தோட எந்திரிச்சு அவங்க அப்பா கிட்ட சொல்றா, அப்பா எனக்கு இந்த விளையாட்டு வேணாம் அப்படின்னு. இதை பார்த்து அந்த ஒரு அப்பாவுமே, இது விளையாட்டு இல்ல, இது உண்மையான சடங்கு, ஒழுங்கு மரியாதையா உட்காரு, பரம்பரை பரம்பரையா நாங்க இதை தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஆனா இதை கேட்ட அந்த கோபமான பொண்ணு அவங்க அப்பாவோட கையை கடிச்சிட்டு அந்த இடத்த விட்டு இந்த பொண்ணு ஓட ஆரம்பிக்கிறா. ஓடி அந்த கோயிலுக்கு வந்து தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து சொல்றேன், நான் இனிமே கல்யாணம் பண்ணிக்க போறது இல்ல, நம்ம மறுபடியும் சேர்ந்து விளையாடலாம், தயவு செஞ்சு கூட பேசுங்க அப்படின்னு. இதை கேட்ட அந்த மத்த பசங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா மாலையை பிச்சு போட்டு ரொம்ப சந்தோஷமா விளையாடுறாங்க. மாப்பிள்ளைக்காரங்களும் இந்த பொண்ணை கூட்டு வரதுக்காக அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. அவங்க இந்த பொண்ணை பார்த்துட்டு விளையாண்டுட்டு இருக்க ஒரு குழந்தைய நம்ம கல்யாணம் அப்படின்ற ஒரு பேர்ல மிகப்பெரிய ஒரு கொடுமை படத்தை பார்த்தோம், நல்ல வேளை நமக்கு இப்படி ஒரு விஷயம் தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் அந்த பொண்ணோட அப்பாக்கே தெரியுது அவர் பண்ணது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்னு.